Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில் தாங்க. இதில் வந்து தேங்காய் நீங்கள் இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து தலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப சொல்ல முடியாத அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்கள், மூணே பொருள் தான் இந்த தேங்காய் எண்ணெயில் சேர்த்துருக்கோம். ஆனால் அது வீட்டில் இருக்கிற ஒரு சூப்பரான இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணாத ஒரு பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆயில் பார்த்தாலே தெரியும் பாருங்கள். ஹேர் டைக்கெல்லாம் குட் பை சொல்லிட்டு நீங்கள் இந்த ஹேர் டை ஆயிலை மட்டும் நீங்கள் தடவிட்டு வாங்க. அந்த மாதிரி நீங்கள் தடவுறப்ப உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஆயில் தான். இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இதை வந்து நீங்கள் ஆயிலை நீங்கள் சேவ் பண்ணுறப்ப நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலை சேவ் பண்ணி வச்சுட்டு நைட்டு தூங்குறப்ப நீங்கள் தேய்ச்சிட்டு படுத்தாலும் சரி, இல்லை காலையில் நேரம் நீங்கள் குளிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சீக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம். நல்ல முடி வந்து கரு கரு கருன்னு நல்லா அடர்த்தியாகவும் நல்லா ஒரு வாரத்தில் உங்கள் நரை முடியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த எண்ணெயில் நம்ம என்ன அப்படி பொருள் சேர்த்துருக்கோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒரே வாரத்தில் உங்கள் வெள்ளை முடியெல்லாம் வந்து சூப்பராக கருப்பாக மாறு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா படிப்படியாக நிரந்தரமாகவே கருமையாகிறதுக்கு இந்த எண்ணெய் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இரும்பு கடாய் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ச அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் அடிக்கனமான நான்ஸ்டிக்கு அந்த மாதிரி ஏதாவது ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்திரம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கருவேப்பிலையை ஏ ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா காய வச்சு தான் எடுத்திருக்கேன் லைட்டாக. இப்போ லைட்டாக வந்து இதை நம்ம சூடு பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வந்து கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா வந்து கழுவிட்டு கொஞ்சம் வெயிலில் போட்டிங்கன்னா அந்த ஈரப்பதெல்லாம் போயிடும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி ஒரு நூற்றம்பது மில்லி தேங்காய் எண்ணெய்க்கு நான் ரெடி பண்ண போகிறேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து தான் இன்றைக்கி வந்து இந்த ஆயில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த பவுட்ரை வந்து நம்ம சேர்க்குறப்ப முடி வந்து எவ்வளோ வெள்ளை முடியாக இருந்தாலும் நல்லா கருமையாகும். இப்போ இதை லைட்டாக வந்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போது லைட்டாக வந்து சூடாயிருச்சுங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறம் ரொம்ப வறுபடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. தேங்காய் வந்து நீங்கள் செக்கில் ஆட்டின தேங்காய் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் தலைக்கு எந்த ஆயில் அப்ளை பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் தலைக்கு தேய்க்கிறேன் தேங்காய் தான் நான் சேர்த்துருக்கேன். விவிடி கோல்டு அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் செக்கில் ஆட்டின இன்றைக்கி தேங்காய் வந்து சேர்க்க போகிறேன். ஏன்னா செக்கில் ஆட்டின தேங்காய் நீங்கள் சேர்க்குறப்ப முடி வந்து நல்லா உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து நாளடைவில் நல்லாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வையெல்லாம் நல்லாவே கட்டுப்படுத்தும்.
இந்த ஆயிலை வந்து சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு தான் இந்த ஆயிலை வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். ரொம்ப கொதிக்க வச்சிங்கன்னா கருகிரும் சீக்கிரமாக. அதனால் ரொம்பவுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம கடாய் வந்து சூடாக தான் இருக்குது இல்லையா, அந்த கடாயில் நம்ம வந்து ஏற்கனவே வந்து நம்ம கருவேப்பிலையை வறுத்துருக்குறோம். இந்த மாதிரி வறுத்து உள்ளே சேர்க்குறப்ப நல்லா அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே நல்லா சீக்கிரமாக இறங்கிரும். அதுக்காக தான் நம்ம இப்படி சேர்த்துருக்கோம். நல்லா ஒரு நூறு நூற்றம்பது மில்லி அளவுக்கு நீங்கள் தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை சேர்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது மில்லி அளவுக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அப்படியே நுரையெல்லாம் அடங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது கருப்பு எள்ளு. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வெள்ளை எள்ளு வாங்காதீங்க, இந்த மாதிரி கருப்பு எள்ளு வந்து வாங்கிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு நூறு மில்லி தேங்காய் நீங்கள் இதை சேர்த்துக்கோங்க. இந்த எள்ளு வந்து நீங்கள் நிறையா பேர் கடுகெண்ணெய் வந்து சேர்க்குறீங்க இல்லையா, அதே மாதிரி கடுகெண்ணெய் எனக்கு வேண்டாக்கான்னு நினைக்கிறவங்க இந்த எள்ளை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் தடவிட்டு வரப்போ உங்கள் வெள்ளை முடியெல்லாம் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதே மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். எள்ளு வந்து உடம்புக்கு உங்கள் ஏற்கனவே வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதை வந்து நீங்கள் எண்ணெயில் வந்து சேர்க்குறப்ப நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ அந்த எள்ளை போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொ பொரிஞ்சு வந்துடும். அப்போது அதோட எசன்ஸ் எல்லாமே நம்ம தேங்காய் எண்ணெயில் நல்லாவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயில் போட்ட பிறகு அப்படியே ஒரு நுரை பொங்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் இதை நல்லா வந்து இதோட இன்னும் ஒரு பொருள், முக்கியமான ஒரு பொருள், அது இறக்குனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்க போகிறோங்க. அதனால் இது ரெண்டையும் நல்லா இப்போ காய்ச்சி எடுத்துக்கலாம். இது மூணு மாதம் அல்லது ஒரு ஆறு மாதம் வரைக்குமே கரண்டியை வந்து நீங்கள் மாற்றி போடாமல் கை வைக்காமல் பயன்படுத்துனீங்க அப்படின்னா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ரிசல்ட்டை பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், அது நல்லா வந்து பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த எள்ளு போட்டதெல்லாம் இந்த மாதிரி வந்து நம்ம பொரிஞ்சு அதை அடங்குனதுக்கப்புறம் எண்ணெயில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இந்த ஆயிலை சூடு பண்ணிடலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா ரெடி ஆயிருச்சுங்க. நம்ம போட்ட அந்த எள்ளு எல்லாமே வந்து பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து கறிவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த எண்ணெயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ சிம்மில் நல்லா ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது பிரிங்கராஜ் பவுட்ரு தான். இது வந்து கரிசலாங்கண்ணி பவுடர்னு சொல்லுவோம் நம்ம. இதை வந்து நீங்கள் எல்லோ கலர் வாங்கக்கூடாது, வெள்ளை கலரில் வந்து இந்த மாதிரி பூ போட்டிருக்கும் பாருங்கள்.
பிரிங்கராஜ் பவுடர்னு சொல்லி ஆன்லைனில் உங்களுக்கு எல்லா இதுலேயும் கிடைக்கும். நீங்கள் ஒரிஜினல் வந்து கிடைச்சாலும் நாட்டு மருந்து கடையில் நல்லா காய வச்சு அந்த கீரையை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சப்போஸ் அப்படி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இது நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு பவுடராக கிடைக்கும், அல்லது ஆன்லைன்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பிரிங்கராஜ் பவுடரை நீங்கள் சேர்க்குறப்போ முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு இளநரையில் ஒரே வாரத்தில் நல்லா மீட்டு கொடுக்குங்க. நல்லா ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு கருப்பு கலரில் தான் இருக்கும் அந்த பொடி. பாருங்கள், இப்போ தான் உடைக்கிறேன் நான். இப்போது ஆயிலை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தான் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். எண்ணெய் வந்து கொதிக்க வச்சுட்ருக்கிறப்ப இதை சேர்த்தக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஹீட்லேயே வந்து இந்த அளவுக்கு நம்ம ஆவி போகுது இல்லையா, இந்த ஹீட்லேயே வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் வந்து நூற்றம்பது மில்லிக்கு ஒரு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். இந்த கரிசலாங்கண்ணி பவுடரை அப்படியே வந்து சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா அந்த சூட்லேயே அந்த ஆயிலோட நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் சேர்த்தாவே போதும். கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ இது நல்லா வந்து இந்த ஹீட்டில் அந்த பவுடரும் சேர்ந்து உள்ளே உங்களுக்கு நல்லா எசன்ஸ் நல்லா கலந்துரும். அதுக்கப்புறம் வந்து இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணுறப்போ ஆயிலே வேறு லெவலில் இருக்கும். இதை நீங்கள் காலையில் நைட்டு தூங்குறப்ப கூட நீங்கள் தடவிட்டு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கூட ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக சீயக்காய் தூள் போட்டு குளிச்சுக்கலாம். இது நல்லாவே ரிசல்ட் தருங்க. இப்போ இது அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த எண்ணெயை நம்ம வடிகட்டி எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆயிலை வந்து நம்ம கீழே இறக்கி வச்சிடலாங்க. கொஞ்சம் ஆற விட்டு தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இரும்பு கடாய் பண்ணிங்கன்னா நைட்டு கூட நீங்கள் அப்படியே வச்சுட்டு மறுநாள் வந்து காலையில் கூட நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணலாம். உடனே பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம அந்த பொடி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து சூடேறி அந்த ஆயிலெல்லாம் எப்படி கலர் மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். நல்லா ஒரு சூப்பரான கலர் கிடைக்கும். பார்த்திங்களா? நம்ம எதுவும் நல்லா கொதிக்க வைக்கல. அந்த சூட்லேயே நீங்கள் அந்த பவுட்ரை கலக்கிறப்ப அந்த எண்ணெயில் நல்லா வந்து அந்த எசன்ஸ் இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணால் உங்களுக்கு தெரியும் ஆயில் அந்தளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து நீங்கள் கருவேப்பிலை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து சாதத்தில் எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தலைக்கும் நம்ம தேங்காய் எண்ணெயில் எடுக்கிறப்ப டோட்டலாகவே நரைமுடி வராமல் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம எள்ளு வந்து சேர்த்துருக்கோம். அது வந்து உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு பலன் கொடுக்கும். நல்ல முடி வளர்ச்சியை கொடுத்து ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இளநரையை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரும். இப்போ தான் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இப்போ தான் முடி வந்து ஒன்று ரெண்டு நரைமுடி வருது அப்படின்னா இப்போவே இந்த ஆயிலை வந்து ரெடி பண்ணி நீங்கள் சேர்க்குறப்போ டோட்டலாகவே உங்களுக்கு வெள்ளை முடி வந்து வராது. இது படிப்படியாக நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணுறப்ப படிப்படியாக நிரந்தரமாக உங்கள் முடியை நல்லா கருப்பாக்கலாம். அந்தளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஆயில் தான். இப்போ இதை நல்லா ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டுட்டு இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணியும் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆயிலு கலர் வந்து பாருங்கள் சூப்பராக வந்து மாறிடுச்சு. இது நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. கருவேப்பிலை கண்டிப்பாக இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்து எண்ணெயில் வந்து வறுபட்டுறணும். அதுக்கு தான் லைட்டாக வந்து நீங்கள் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் வந்து கலந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆயில் வந்து ரிசல்ட் கிடைக்கும். இப்போது லைட்டாக வந்து சூடாக ஆறி இருக்குது, ரொம்ப ஆறலை. உங்களுக்கு இப்போ ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். இரும்பு வடிகட்டி மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஹீட் அதிகமாக இருக்கையில் பிளாஸ்டிக் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து உருகிடும். அதுக்காக நம்ம வந்து எதுவுமே அரைச்சி எதுவுமே போடலை, தானாக வந்து நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி நம்ம எள்ளு வந்து நம்ம உள்ளே போட்ட சீக்கிரம் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். அதோட இதெல்லாம் எல்லாமே பாருங்கள் இடம் தெரியாமல் போயிடுச்சு, நல்லா வந்து கருகிருச்சு. இந்த அளவுக்கு வந்து ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணணும். இதை வந்து நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் தலையில் கூட ஊற்றி தேய்ச்சி அதுக்கப்புறம் நீங்கள் சீக்காத்தூள் போட்டு கூட குளிச்சுக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிற ஆயில் கூட வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் தலையில் தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு என்ன கலர் எப்படி மாறி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வடிகட்டி இல்லைன்னா நீங்கள் ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க, வெள்ளை துணி அந்த மாதிரி கூட நீங்கள் துணியில் கூட புழிஞ்சிங்கன்னா டோட்டலாக வந்து நல்லா ஆயில் வந்து ஃபுல்லாக கிடச்சிரும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் ஏற்கனவே நான் நிறையா டைம் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து எந்த ஒரு அதிகமான பொருளும் சேர்க்காமையே உங்களுக்கு ஆயில் வந்து எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக திக்காக இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் தலையில் தேய்க்கிறப்ப சும்மா தொட்டிங்கன்னா போதும், அந்த அளவுக்கு கலர் வந்து பிடிக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருளே அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணியும் கருவேப்பிலை எள்ளு மூணு பொருள் தான். இந்த தேங்காய் நீங்கள் இந்த மாதிரி வந்து கலந்து தேய்க்கிறப்ப சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வந்து கொடுக்கும். நீங்கள் வேணால் சேலஞ்சு மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வாரம் வந்து தடவி பாருங்கள், இலை நிறையா சட்டுன்னு வந்து ரெடி ஆயிரும். ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் இது நிரந்தரமாக வந்து தடவிட்டு வந்தீங்கன்னா டோட்டல் முடியும் நல்லா கருப்பாகி சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வயதானவங்களும் இதை வந்து தேய்க்கலாம், எந்த ஒரு அலர்ஜியும் நம்மளுக்கு வந்து கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, இதை நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் கைகளால் வந்து தொடுறப்ப ஆயில் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம தாங்காது. அதனால் யூஸ் பண்ணுறப்ப வேறு ஒரு பவுலில் கொஞ்சமாக தேய்க்கிற அளவுக்கு நீங்கள் ஆயில் எடுத்துகிட்டு மீதி ஆயிலை நல்லா இந்த வெறு வெறுன்னு ஆற வச்சு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு மாதம் அல்லது ஒரு நாலஞ்சு மாதத்து வரைக்கும் இந்த ஆயில் வந்து எந்த ஒரு கெட்ட ஸ்மெல்லும் வராது. நல்லா முடிக்கு வந்து ஆரோக்கியமாக தேய்ச்சிக்கலாம். நீங்கள் நூற்றம்பது மில்லி ஆயில் தான் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு தேய்ச்சி பார்த்துட்டு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு வந்து தேய்ச்சி காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். நல்லாவே ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாமா? இந்த ஆயிலை இந்த மாதிரி முடி வந்து நல்லா குளிச்சிருங்க. ஃபஸ்ட் நாள் குளிச்சுட்டு ஆயிலை வந்து நீங்கள் நரைமுடி இருக்கிற பக்கம் தான் யூஸ் பண்ண அப்படின்னு இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டோடவே வந்து பண்ணினீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து முடி வேர்க்காலில் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடி ஃபுல்லாக லாங் வரைக்கும் தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து நான் மூணு விரல் எடுத்து இந்த மாதிரி வந்து டிக் பண்ணி கொடுங்க. டை அப்ளை பண்ணுற மாதிரியே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் முடியை வந்து பிரிச்சுட்டு இந்த மூணு விரலில் எடுத்து இந்த மாதிரி டிக் பண்ணிங்கன்னா நல்லா அந்த வேர்க்கால்களில் வந்து நல்லா இறங்கிரும். அதுக்கப்புறம் சாதாரணமாக நீங்கள் எப்பவும் போல் தலைக்கு தேய்ச்சிக்கலாம். இதில் விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் வந்து இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து முடி வந்து ரொம்ப சூப்பராக வளரும். அதே மாதிரி நல்லா கலரிங்கும் மாறும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முடியை எடுத்து இந்த மாதிரி ஆயில் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது வச்சிங்கன்னா தான் எல்லா பக்கமுமே அந்த ஆயில் வந்து நல்லா ஸ்கின்ல இறங்கி முடியும் நல்லா வந்து பாருங்கள், நல்லா சைனிங்காக பல பல நல்லா கரு கருன்னு வளரும். பாருங்கள், ஒன்று ரெண்டு நிறைய முடியெல்லாம் இருக்கிற பக்கத்தில் இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு இப்படி இதே மாதிரி இந்த பக்கமும் மூணு விரல் நல்லா எடுத்துகிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா பக்கமும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நான் அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக இப்போ இந்த மாதிரி கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மூணு விரலை வச்சு இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. ஃபைனலாக இந்த மாதிரி வந்து கொடுத்ததுக்கப்புறம் முடியை ஃபுல்லாகவே இப்படி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து ஆயிலை மசாஜ் கொடுத்து இந்த முடி நுனி முடி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறத அதையும் நல்லா எடுத்து பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி வந்து தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு கம்பல்சரி ஒரு ரெண்டு மணி நேரம் தலையை நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காய் ஷாம்பு அந்த மாதிரி போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். முடியும் நல்லா கரு கருன்னு நல்லா பஃபியாக ரொம்ப சூப்பராக வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் ட்ரை பண்ணிங்கனாவே உங்களுக்கு ரிசல்ட் எப்படின்னு தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.